அதாவது நம்ம இந்தியா கவர்மெண்ட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு 2024 நிதி ஒதுக்கீடு, அதாவது பட்ஜெட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அறிவிச்சாங்க. அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணான்னு கூட சொல்லலாம். அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணதில் அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே அவங்க மென்ஷன் பண்ணலை. பட்ஜெட் ஒதுக்குன மாதிரியும் நம்மளுக்கு தெரியல. சரி, ஓகே. ஆனால் 2024 இந்தியா கவர்மெண்ட் பட்ஜெட்டு, அதாவது நிதி ஒதுக்கீடு அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணுறப்போ ஒரு மக்களுக்கு என்ன தேவையோ அதைத்தான் நிதியாக அவங்க ஒதுக்கிடணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். இப்போ வந்துட்டு மக்களுக்கு ஆடம்பர வாழ்க்கை கவர்மெண்ட்டு ஏற்படுத்தி கொடுக்கணுமா, அத்தியாவசிய வாழ்க்கை கவர்மெண்ட்டு ஏற்படுத்தி கொடுக்கணுமா? நான் உங்களை கேட்குறேன். இப்போ ஒரு மக்களுக்கு அத்தியாவசிய வாழ்க்கை தான் முக்கியம், ஆடம்பர வாழ்க்கை அடுத்த ஸ்டேஜ், அவ்வளோதான். தவிர்த்து அத்தியாவசிய வாழ்க்கை என்ன? பொருளாதாரம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் வந்துட்டு 4-5 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தேவை மல்லிகை சாமான், காய்கறி, பால், மெடிக்கல்ஸ், ஹாஸ்பிட்டல், துணி, இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய பொருள். இது ஆடம்பர பொருள் கிடையாது. Mobile, laptop, fridge, TV, washing machine இதெல்லாம் வந்துட்டு ஆடம்பர பொருள். ஆனால் பட்ஜெட் ஒதுக்குறப்போ அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் இன்க்ளூடு, லோனு வாங்குறது, மொபைலு, அப்புறம் வந்துட்டு சார்ஜரு, இதுக்கெல்லாம் வந்துட்டு பட்ஜெட்டை ஒதுக்குன மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு தமிழ்நாடுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணலை. சரி, நான் பொதுவாகவே பேசுகிறேன். ஒரு பட்ஜெட் ஒதுக்குறாங்கன்னா நம்ம இந்தியாக்குள்ளே எத்தனை ஸ்டேட் இருக்குது நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்தியாக்குள்ளே நிறையா ஸ்டேட் இருக்குது. அதில் எல்லா ஸ்டேட்லேயும் ஒரே லாங்குவேஜா, தாய்மொழி மட்டுமா தெரியும்? இல்லை வந்துட்டு எல்லா ஸ்டேட்லேயும் வந்துட்டு நேஷ்னல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் தெரியுமா? இப்போ பட்ஜெட் ஒதுக்குறவங்க ஸ்பீச் பண்ணுறாங்க, அதாவது பேசுகிறாங்க. மேடையில் இருந்து பேசுகிறப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே படிச்சுட்டா இருக்கிறாங்க, இல்லை எல்லாருமே டிகிரி முடிச்சுட்டு இருக்கிறாங்களா, இல்லை எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா? இந்தியாக்குள்ள தாய்மொழி தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா மக்களுக்கு தெரியும். அதாவது ஒரு 70% மக்களுக்கு இங்கிலீஷ்னு தெரியாது, வேற எந்த ஒரு லாங்குவேஜும் தெரியாது. 30% தான் இங்கிலீஷ்ன்ற ஒரு லாங்குவேஜே தெரியும். ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நாட்டில் என்ன தாய்மொழியோ அந்த மொழியில நீங்க பேசினா தான் அந்த நாட்டுக்கு புரியும். இந்த மாதிரி நம்மளுக்கு பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க, இல்லை இந்தந்த பொருளை பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க, இல்லை இந்தந்த விஷயத்துக்கு பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்கன்னு. ஆனால் பேசுகிற மொழியே தெரியல, இங்கிலீஷ் பேசுகிறாங்க. நான் எங்கள் அம்மாவை கேட்டேன், அம்மா இந்த மாதிரி நம்ம நாட்டில் பட்ஜெட்டுன்னு ஒதுக்கியிருக்காங்களா இந்தியாவில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதை பற்றி நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, பட்ஜெட்னா இன்னாது இல்லைம்மா, தமிழில் நான் சொன்னேன் நிதி ஒதுக்கீடுமா அது பேர் அப்படின்னேன். நிதி ஒதுக்கீடா? எங்கன்னா வெள்ளங்கள்லாம் வந்துருச்சா, இல்லை மழை கிழ பெஞ்சு நாடு அழியுதா, ஏன்னா வந்துட்டு நிதி கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வே இல்லை. ஒரு பட்ஜெட்டை ஒதுக்குறாங்கன்னா ஒரு அந்த நாடு, அதாவது அந்த ஸ்டேட்டு அப்படின்னு சொல், அந்த ஸ்டேட்டில் இருக்கிற தாய்மொழியில தான் அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணணும். ஆனால் காமனாக இங்கிலீஷில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டா எல்லாரும் படிக்கலைங்க, ஓகேங்களா? ஆனால் எல்லார் கையிலையும் ஓட்டு இருக்குது, எல்லாரும் ஓட்டு போடுறோம், ஆனால் எல்லாருமே படிக்கல. அப்போ ஓட்டு மட்டும், அதாவது தமிழாக இருந்தாலும் இங்கிலீஷாக இருந்தாலும் இல்லை எதுவுமே தெரியாதவங்க இல்லை இருந்தாலும் போட்டுடணும். இவங்க பட்ஜெட்டுன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, அதாவது ஒதுக்கீடு பண்ணுறப்போ ஏன் தமிழில் பேசக்கூடாதா, இல்லை இங்கிலீஷில் இது ஹிந்தியில் பேசக்கூடாதா, இல்லை ஏன் தெலுங்குல பேசக்கூடாதா, மலையாளத்தில் பேசக்கூடாதா, கன்னடத்தில் பேசக்கூடாதா? அவங்கவுங்க ஸ்டேட்டில் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லாங்குவேஜில் பேசினா தாங்க மக்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பட்ஜெட் ஒதுக்கீடுல அவங்க வந்துட்டு பேசுகிறாங்க. அந்த வீடியோவை நான் ஒன்றா இந்த வீடியோவில் டிஸ்பிளே பண்ணுறேன், ஒரு 30 நிமிஷம் வீடியோ டிஸ்பிளே பண்ணுறேன். இது யூடியூப் கண்டென்ட் பார்க்குறவங்க காப்பி ரைட்ஸ் மட்டும் தயவு செய்து கொடுக்காதீங்க. இது மக்களுக்கு தெரியுன்ற ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன் மக்கள் சிந்தனை யூடியூப் சேனலில். இப்போ எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க.
Micro and small industries in 60 clusters, including brass and ceramic, will be facilitated. Financial support will be provided for shifting them to cleaner forms of energy and implementation of energy efficiency measures. The scheme will be replicated in another 100 clusters in the next phase. Priority 7, infrastructure investment.
இப்போ பார்த்துருப்பீங்க, பேசி முடிச்சிட்ட உடனே கையை தட்டுறாங்க. அவங்க என்னத்துக்கு கையை தட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்குற மக்கள் டிவியில தான் பார்ப்பாங்க. பார்க்குற மக்களுக்கு என்னன்னு தெரியும். இப்போ இங்கிலீஷ்லேயும் பேசுகிறாங்க, அவங்க ஏதோ மிக்ஸ் பண்ணியும் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியலங்க அவங்க என்ன பேசுகிறாங்க என்ன போகிறாங்கன்ட்டுன்னு. அப்போ மக்கள் பார்க்குறாங்கன்னா மக்களுக்கு எப்படி புரியும்? அவங்க அவங்க தாய்மொழியில் பேசினா தாங்க விஷயமே என்னன்னு தெரியும். பட்ஜெட்னா என்ன, நிதி ஒதுக்கீடுனா என்ன, எதில் ஏற்றுறாங்கன்ட்டுன்னு. சரி, நீங்கள் வந்துட்டு பட்ஜெட் நிதி ஒதுக்கீடு ஏதோ பண்ணுறீங்க, நம்ம அதாவது நம்ம கண்ட்ரிக்கு ஏதோ, அதாவது நம்ம இந்தியாவில் ஏதோ பண்ணுறீங்க. ஆனால் மக்களுக்கு ஆடம்பர வாழ்க்கைக்கான நிதி ஒதுக்கீடை பண்றீங்களே தவிர்த்து மக்களுக்கு அத்தியாவசிய வாழ்க்கைக்கான நிதி ஒதுக்கீடு பண்ணலை. இப்ப பொருளாதாரத்துல மக்கள் அதிகமாக வாங்குறதுன்னா மல்லிகை பொருள், காய்கறி, பால், அப்படியே போனால் ஹாஸ்பிட்டல், இதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கீடு இருந்து கம்மி விலையை கம்மி பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் வர வர நாட்களில் இந்த பொருளாதாரத்தை ஏற்றி இங்கேருந்து எடுத்து அதை அப்படியே என்ன பண்ணிடுறீங்க, பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு நீங்கள் பட்ஜெட்டை ஒதுக்கி ஒரு mobile charger, mobile, TV, fridge இதெல்லாமே ஒரு முக்கியம். ஃபஸ்ட்டு சாப்பிடணும், சாப்பிட்டு உயிர் வாழணும். உயிர் வாழ்ந்தால் தான் டிவியை பார்க்க முடியும், மொபைல் யூஸ் பண்ண முடியும், மொபைலுக்கு சார்ஜர் போட முடியும். அதை தவிர்த்து நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் மக்களுக்கு ஏதோ ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு லாங்குவேஜில் யாருக்குமே புரியாத பாஷையில் பேசிட்டு போயிட்டா மக்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு? சரி, நான் எல்லா கண்ட்ரிக்குமா, அதாவது எல்லா ஸ்டேட்டுக்குமா வந்துட்டு நான் ஒவ்வொரு லாங்குவேஜில் சொல்லிட்டு இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏங்க, ஒரு இந்தியாக்குள்ள, அதாவது ஒரு கண்ட்ரியில் ஒரு பட்ஜெட்டை பற்றி, அதாவது நிதி ஒதுக்கீடை பற்றி நம்ம பேசுகிறோன்னா எல்லாருக்கிட்டையும் ஓட்டுன்ற ஒரு உரிமையை நீங்கள் வாங்கினதால தான் இந்த இடத்துல நின்று நீங்கள் பேசுகிறீங்கன்றத மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்தந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த லாங்குவேஜில் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, பேசுங்க, ஆளை வைங்க. உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் அந்தந்த கண்ட்ரில இருந்துட்டு ஒரு ஒரு ஆளை செலக்ட் பண்ணி உங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தான், நீங்கள் இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுங்க. அதை தவிர்த்து உங்களுக்கு ஏதோ தெரிஞ்ச பாஷையில் நீங்கள் பேசிட்டு போயிட்ட பிறகு நாங்கள் ஓட்டு போட்ட மக்கள் என்னான்னு புரிஞ்சுக்குவோம், என்னான்னு தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதுக்காக நிதி ஒதுக்கிறீங்க, எங்களுக்கு சாப்பாட்டுக்கான நிதி ஒதுக்கிறீங்களா, இல்லை எங்களுக்கு வேலை வாய்ப்புக்கான நிதி ஒதுக்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. ஏதோ அதாவது நீங்கள் ஏதோ ஆட்சியில் வந்துட்டீங்க, வந்துட்ட பிறகு நீங்கள் ஏதோ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்துட்டு பிளான் பண்ணி உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் போகிறீங்களே தவிர்த்து இது ஒரு அடிமை வாழ்க்கை மாதிரி தாங்க இருக்குது, வேற எதுவும் பெருசாக கிடையாது. மக்களாகிய நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அடிமை வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. புரியுதுங்களா? இது மக்களாட்சி மக்களாட்சின்னு சொன்னா போதாதுங்க. மக்கள் தீர்மானிச்சு இந்த ஓட்டுன்ற ஒரு உரிமையை தவிர்த்து மக்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அத்தோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கதை கோவிந்தா தான், ஒதுங்கி தான் போகணும், ஒதுக்கல் மாதிரி. அதுக்கப்புறம் யார் வராங்களோ அவங்க கண்ட்ரோலில் தான் எல்லாமே போயிட்டு இருக்கும். அவங்க பேசுனாங்கன்னு சொல்லிட்டு கை தட்டுறாங்களே தவிர்த்து மக்களாகிய நாங்கள் புரிஞ்சிக்கணுமா? ஒரு பட்ஜெட் ஒதுக்குறீங்கன்னா உலகம் முழுவதும் அந்த விஷயத்தை டெலிகாஸ்ட் பண்ணுறப்போ டிவியில் பார்க்கணும். எல்லாருமே நின்று அன்னை ஒரு நாள் பார்த்து நம்ம என்னென்ன நாட்டில் நடக்குது, நம்மளுக்கெல்லாம் என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை தவிர்த்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களே வந்து பேசிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ பண்ணோம் போனோம் மக்களுக்காக செஞ்சோன்னு சொல்லிட்டு விலைவாசியே எங்ககிட்டேருந்து ஏற்றி பிடுங்கிக்கின்னு அதை ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு கம்பெனிக்காக நிதி ஒதுக்கீடு பண்ணுறோம், எவனோ வந்துட்டு ஏதோ தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிதி ஒதுக்கீடு பண்ணி ஆடம்பர வாழ்க்கையை அத்தியாவசிய வாழ்க்கையை மாற்றி, அத்தியாவசிய வாழ்க்கையை ஆடம்பர வாழ்க்கையை மாற்றி குழப்பிட்டீங்க. மக்கள் ஏதோ அவங்க பாட்டுக்குன்னு ஏதோ போகிற வாழ்க்கையில் போய்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கோசரம் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு மட்டும் உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் பேசிட்டு நீங்கள் மட்டும் போகக்கூடாது. அந்தந்த ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த அனௌன்ஸ்மெண்ட்டை அந்தந்த தாய்மொழியில் பண்ணால் மட்டும்தான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அம்மாவோட கேட்குறப்ப எங்கள் அம்மாவுக்கு தெரியல, எங்கள் அப்பாவுக்கு அப்படின்னா சுத்தமாகவே தெரியலன்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர்த்து, நாங்கள் கஷ்டப்பட்டு ஓட்டு போடுறோம், ஓட்டு போடுறவங்க சும்மா கிடையாதுங்க. ஒரு சில பேர் கிட்ட இருந்துக்கிட்டே போட்டுருவாங்க. ஆனால் ஒரு சில பேர் எட்ட இருந்து பஸ்ஸை பிடிச்சி வண்டியை வாங்கி இல்லை வண்டியில் வந்து ஆட்டோவில் வந்து தான் ஓட்டு போடுவாங்க. போட்டு நீங்கள் ஜெயிச்சிட்ட பிறகு உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் லாங்குவேஜில் நீங்கள் பேசிட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் எதுக்கு ஓட்டு போடணும்? எங்களுக்கு எதுக்கு பட்ஜெட்டு? எங்ககிட்ட இருந்து விலைவாசியில் நாங்கள் சாப்பிட்ற பொருளில் ரேட்டை ஏற்றிட்ட பிறகு நாங்கள் பட்ஜெட்டே கேட்கலையே, அதை தான் ஏற்றிட்டீங்களே. இதில் வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்ஷனும் பண்ணலை, ஒரு நிதி ஒதுக்கீடுக்கான ஒரு வார்த்தைகளால் அங்கே தெரிவிக்கவே இல்லை, பேசவே இல்லை. எனக்கு தெரியல, நீங்கள் பேசுனீங்கன்னா பேசுனீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஓட்டு போட்டிருக்கேன், எனக்கு தெரியல. நிதி ஒதுக்கீடுனா என்னங்க? மக்களோட வாழ்வாதாரத்துக்கு அதில் தான் ஒரு முக்கியமான பொருளாதாரம் அடங்கி இருக்கிற ஒரு வழி. ஆனால் அதையே நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரியான முறையில் மக்களுக்கு கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை. கடந்த 5 வருஷத்தில் விலைவாசிகள் எவ்வளோ தெரியுமா ஏறி இருக்கு. எங்களால் ரொம்ப சாப்பாட்டுக்கும் கஷ்டமாக இருக்குது, வாடகை கொடுக்கறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. வேலை வாய்ப்பு எங்கெங்க கிடைக்குது? வேலை கிடைச்சி நம்ம சம்பாரிச்சு அதில் வந்துட்டு வர காசில் தான் நாங்கள் வாங்கி சாப்பிட்ற சுச்சுவேஷனு அந்த மாதிரி இருக்குது. எது அதுக்கோ நீங்கள் வந்துட்டு பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டு எது அதுக்கோ நிதி ஒதுக்கிட்டு நீங்கள் மட்டும் டாட்டா காமிச்சிட்டு போயிட்டீங்கன்னா இதெல்லாம் சிரிப்பாக இருக்குது எங்களுக்கு. இதெல்லாம் உட்காந்து சிரிச்சுன்னு தான் இருக்கணும், வேறு எதுவும் பண்ண முடியாது. தெரியல, பேசுறதுக்கு தெரியல, அவ்வளோதான். சரி, நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை, ரொம்ப கஷ்டமான விஷயத்தை, ரொம்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்களாகிய நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயத்த நான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற முடிவு தான் எல்லாமே. சரி, நான் பேசுனது சரியா தவறா கமெண்டில் தெரிவிங்க. Thank you.